ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகியின் அருள் பெற்ற நீ ஒவ்வொரு நாளும் தவிக்கிறாய். என் கண் முன் தான் உன்னை வைத்து பார்க்கிறேன். என் அருள் உனக்கு என்றும் உண்டு. நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் இனி உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. காத்திருந்ததற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. கவலைகளுக்கு இனி என்றுமே இடம் தராதே. மனம் தளராமல் இரு. நீ எவ்வளவு நாள் எதற்காக காத்திருந்தாயோ அது அதோடு நான் உன் வீட்டுக்கு வந்துவிட்டேன். உன் மனதில் இருப்பது எப்போது நிறைவேறப் போகிறது என்று நினைத்தாய், இப்போதே நிறைவேறும். நான் உனக்கு துணையாக நிற்பேன். நல்லதே நடக்கும். உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க இந்த வாராகி வருவேன். உன்னுடன் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என்னை நீ எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் பார்க்கலாம், வழிபடலாம். அனைத்தும் வடிவத்திலும் நான் இருப்பவள். நீ என் கையில் உள்ள பொக்கிஷம். உன்னை பயமுறுத்தும் எந்த நிகழ்வுகளும் எந்த பேச்சுகளும் நீ கவனிக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எதை நினைத்தும் பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னுடைய கவலைகள், உன்னுடைய கவனங்கள் அனைத்தும் என்னை பற்றிய மட்டுமாக இருக்கட்டும். நான் தான் உன்னை சரி செய்வேன். நான் மட்டும் உன்னை எப்பொழுதும் உன்னை தான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். கவலை வேண்டாம். நீ இப்பொழுது இருக்கும் நிலையானது நிச்சயமாகவே மாறும். மாறக்கூடிய ஒன்றுதான். மாறாதோ என்று கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை நீ அழுது கொண்டு இருக்காதே. அழுவாதே. நீ அழுதால் என்னால் தாங்க முடியவில்லை. நிச்சயமாக உன் வாழ்க்கையானது மாறும். இனி நீ தைரியமாக இருக்கலாம். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.